திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் இது. நான் எந்த கிளாஸ்லேயும் போய் படிக்கலை. அதாவது திருப்புகழ் சொல்லித்தர இடத்துங்களை போய் நான் எதுவும் படித்து கற்றுக்கல. இது முருகப்பெருமானே எனக்கு அருளி செய்தி நான் உங்களுக்கு திருப்புகழை கொண்டு வந்து போடுறேன். இது என்னுடைய சிறிய முயற்சி, உங்களுக்கெல்லாம் இதை தெரியப்படுத்தணுன்றதுக்காக கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை கேட்டு அனைவரும் பயனடைங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னென்னு தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. நான் ஏற்கனவே தேவாரம், திருவாசகம், அபிராமி அந்தாதி எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ திருப்புகழும் போட்டுக்கிட்டு இருக்கேன். அனைவரும் பாருங்கள், கேளுங்க.
அறுபத்தி ஒன்று நாயன்மார்
திருச்சிற்றம்பலம். இப்போ நாம் ஆமாம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறும் சுருக்கி வே எவ்வளோ கரெக்டாக மொத்த கதையும் உங்களுக்கு குறுகிய நேரத்தில் சொல்ல முடியுமோ அப்படி சொல்லியிருக்கேன்.
வரலாறு போயிருக்கா போயிட்டு.
இப்போ நாம் இந்த திருப்புகழை பிரித்து எழுதுனத பாடிட்டு அதுக்கப்புறம் சொல் விளக்கத்தை பார்த்துட்டு சேர்த்து எழுதுனதை பாடுவோம். நகைத்து உருக்கி விழித்து மிரட்டி நடித்து விதத்தில் அதிமோகம் நடத்து சமத்தி முகத்தை மினுக்கி நலத்தில் அணைத்து மொழியாலும் திகைத்த வரத்தில் அடுத்த பொருள் கை திரட்டி எடுத்து வரவே செய் திருட்டு முளை பெண் மருட்டு வலைக்குள் தெவிட்டு கலைக்குள் விழுவேனோ பகைத்த அரக்கர் சிரத்தை அறுத்து படச்சி கருத்த மயில் ஏறி பனைத்த கரத்த குணத்த மனத்த பதத்த கணத்த தனமாதை மிகைத்த புணத்தில் இருத்தி அணைத்து வெளுத்த பொறுப்பில் உரைநாதா விரித்த சடைக்குள் ஒருத்தி இருக்க மிருகத்தை எடுத்தோர் பெருமாளே.
பார்த்தீங்களா? அருமையான திருப்புகழ். இதை அன்றாடம் விளக்கேற்றி வச்சுட்டு பாடுங்க, விருப்பத்தோடு பாடுங்க. ஏன்னா நாம் தெய்வ வழிபாட்டை அடுத்தவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக இல்லாமல் நம்மளுடைய விருப்பத்துக்காக பாடணும். முருகன் நம்மளுக்கு துணை செய்வார், நம்மளுக்கு உதவுவார், நம்ம கண்டிப்பாக நம்ம இந்த பூஜையை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி விளக்கேற்றி வச்சு பாடுங்க. பாட முடிஞ்சவங்க, முடியாதவங்க கேளுங்க. கேட்டு மனமுருகி முருகப்பெருமானை நினச்சிங்கனாவே நம்மளுக்கு நம்ம வினையெல்லாம் தீர்க்கறதுக்கும் நமக்கு நல்ல வழி காட்டுறதுக்கும் முருகன் ஓடி வந்து உதவி செய்வார். இப்போ நாம் இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். சிரித்து மனத்தை உருக்கி விழிகளை விழித்து அச்சத்தை தந்து நடித்து பலவிதமாக அதிக மோக மயக்கத்தை ஊட்டுகின்ற சாமர்த்தியத்தை காட்டி முகத்தை மினுக்கி கொண்டு இதமாகவே அணைத்து பேச்சினாலும் திகைப்பு உண்ட நிலையில் நிலையில் அவர்கள் கேட்டபடி கிடைத்த பொருள் பொருளை கையில் சேகரித்து கொண்டு வரும்படி செய்கின்ற திருட்டு பெண்களின் மயக்கம் தரும் காம வலையிலும் மிகுந்த காம சத் சாத்திர செயல்களினா செயல்களிலும் விழுவேனோ.
விழித்து
பகைத்து வந்த அரக்கர்களின் தலைகளை அறுத்து படர் படர்ந்த கரு நிறம் கொண்ட மயிலின் மேல் ஏறி செழுமையான திருக்கரங்களும் குணமான நறுமணம் கொண்ட பாதங்களும் விம்மி பெருத்த மார்பகங்களும் கொண்ட பெண்ணாகிய வள்ளியை சிறப்பு மிக்க தினைப்புனத்தில் வள்ளியும் மலையில் வைத்து
அனைத்து வெள்ளி
அணைத்து வெள்ளி மலையாகிய கைலைகிரியில் உறைகின்ற நாதனே.
நாதன்
விரிந்துள்ள சடையில் கங்கை என்னும் ஒரு பெண் இருக்க மானை கையில் ஏந்திய சிவபெருமானுக்கு உரிய பெருமாளே.
சிறப்பாக திணைப்பணம்
அருமையான வெள்ளிமலையாகிய கைலை கிரியில் அப்படின்னு சொல்லி கைலை மலையை சொல்கிறாரு.
கைலகிரியில் இருக்கின்ற நாதனே.
இப்போ நாம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம். இந்த பாடல்கள்லாம் அருமையான பாடல்கள். பாடி முருகப்பெருமானுடைய திருவடியை தொழுது உங்களுடைய நன்மையை தேடிக்குங்க.
இதற்கான சந்தம்.
இதுக்கான சந்தம். தனத்த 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 தனதானா. நகைத்து உருக்கி விழித்து மிரட்டி நடித்து விதத்தில் அதிமோகம் நடத்து சமத்தி முகத்தை மினுக்கி நலத்தில் அணைத்து மொழியாலும் திகைத்த வரத்தில் அடுத்த பொருட்கை திரட்டி எடுத்து வரவே செய். திருட்டு முளைப்பெண் மருட்டு வலைக்குள் தெவிட்டு கலைக்குள் விழுவேனோ. பகைத்த அரக்கர் சிரத்தை அறுத்து படர்ச்சி கருத்த மயிலேறி பனைத்த கரத்த குணத்த மனத்த பதத்த கணத்த தனமாதை மிதைத்த புணத்தில் இருத்தி அணைத்து வெளுத்த பொறுப்பில் உரை நாதா. விரித்த சடைக்குள் ஒரு தீ இருக்க மிருகத்தை எடுத்தோர் பெருமாளே. விரித்த சடைக்குள் ஒரு தீ இருக்க மிருகத்தை எடுத்தோர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. உங்களுக்கு இன்னைக்கு இந்த அருமையான கயிலை மலை திருப்புகழை கொண்டு வந்து சேர்த்த அனைவரும் இந்த பாடலை கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. மென்மேலும் உங்களுடைய ஆதரவு பெருகணும்னு சொல்லி நான் இருகரம் கூப்பி உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் தேவாரம் திருவாசகம் படிப்பேன், திருப்புகழ் தெரியாது. முருகப்பெருமானை நிறைய நான் அவருடைய பல நல்லா அனுபவிச்சிருக்கிறேன். ஒரு நாலஞ்சு பாட்டு தான், பத்து பாட்டு தான் திருப்புகழ்னு எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் என் சிவபெருமான் என்ன திருப்புகழ் பாடுமா அப்படின்னு சொன்ன பிறகு தான் சரி முருகையும் முருகப்பெருமானுடைய பெருமையும் பாட சொல்கிறாரு அப்படின்ட்டு நான் பாட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் ஆயிரத்துக்கு மேலே இந்த பாடல்கள் இருக்குதுன்னு நான் பாடுறேன். இது இந்த சந்தோஷம், இந்த மகிழ்ச்சி உங்களுக்கும் கிடைக்கணும். ஏன்னா தோஷம்னா சந்தோஷம்னா தோஷம் வந்துட போகுது. இந்த மகிழ்ச்சி யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு நான் அனுபவித்த இந்த சந்தோஷத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன். மறுபடியும் சொல்லிட்டேன். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.